இந்த மாமரம் எங்கள் வீட்டுக்கு முன்னே நிற்கிதுங்க. இதில் தழுவு வரும் பாருங்கள், இதில் பூ வரும். இனிமே இதுக்கு முந்தி தழுவு வந்தது காய் பொடி மாங்காய். பார்த்தீங்கன்னா பொடி மாங்காய் கிடக்குதா? இதுக்கு முந்தின ஸ்டெப்பும் காய்க்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்தல மாங்காய் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய சைஸு, இப்படி காய்க்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 3 ட்ரிப்பு இந்த மாவு காய்க்கும். ஆனால் எங்களுக்கு பலன் ரொம்ப கிடைக்காது. ஏன்னா இங்கே அணில் நிறைய உண்டு, அணில் நிறைய உண்டு, வவ்வால், காகம் அதிகமாக சாப்பிடாது. அதனால் சரி என்ன செய்ய, வாயில்லா ஜீவன்ல சாப்பிட்டு போட்டு. ஆனால் கோடை மாங்காய் தான் ருசியாக இருக்கும். மற்ற நேரத்து மாங்காய் வந்து கறி மாங்காய்க்கு போயிடும். அதனால் மாங்காய் வந்து மாம்பழத்துக்கு சூப்பர். எங்களுக்கு அணில் தர நேரம் வந்து அது விளையும் போது மஞ்சள் கலர் கொடுத்தோன்னா நாங்களும் தேவை பறிச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.